அப்படியே நெற்பொறி வாங்கினவங்க கணபதி பெருமானை வேண்டிட்டு ஏகத்துல போட்டுருங்க. கணபதியே போற்றி.
கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா. கணபதி கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
முக்கோட்டு நிலையிலிருந்த அருள்பதி போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் சக்தியின் மைந்தனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் வேலவனின் சோதரனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் கொழுக்கட்டை விருப்பனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் வேதத்தின் முதல் பொருளே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் ஏறும் சொல்லின் பொருளே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
மகர உகர மகரமானாய் போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் ஐபூத விதியானாய் போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
விண்மீன்களில் கனமாய் நிலைத்தாய்
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் திருமாலுக்கல்லிய மூத்தவனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் உம்பர்கள் போற்றும் வரனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் திரைப்பால் கடந்த தேவகுமாரனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் கள்ளப்பலனை கழிப்பவனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் ஆங்காரம் அகங்காரம் அறுப்பவனே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
வள்ளியின் மனம் விடுத்தாய் போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் அருளூட்டை தந்தாய் போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் மூலாதார சக்தியே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் அருகோணமே போற்றி.
மையம் கணபதி கிளீம் கணபதி சங்கும் கணபதியே ஸ்வாஹா.
ராம் முக்கோண பீடமே போற்றி. நம சிவய நவ்வும் கணபதி நகார கணபதி மசிவய நம கணபதி மகார கணபதி சிவய நம சிவ்வும் கணபதி சிகார கணபதி. ஓம் ஐம் கிளீம் சவ்வும் தேவரசமான போல சங்கும் சக்கரம் சர்வ சத்ரு வசீகரம் உலகெல்லாம் வசமானது போல சகலமும் எங்களது வசமாக ஸ்வாகா.
ஓம் கங்கங் நங் மங் சிங் கணபதியே ஸ்வாகா. ஓம் பங்கங் நங் மங் சிங் கணபதியே ஸ்வாகா. ஓம் பங்கங் நங் மங் சிங் கணபதியே ஸ்வாகா. ஓம் பங்கங் நங் மங் சிங் கணபதியே ஸ்வாகா. ஓம் கிரீம் கங் கம் கணபதியே ஸ்வாகா. ஓம் கிரீம் கங் கம் கணபதியே ஸ்வாகா. ஓம் கிரீம் கங் கம் கணபதியே ஸ்வாகா. அதுல முடிக்கப்பட்ட தானியம் பாத்தீங்கன்னா நெல் தானியம். வாம் சூரியனும் சூரியே சுடரையாரியா வாசக்கரையா மகித்தே மகேசா மகிழ்ச்சிக்கு ஐயா நீயே. பாத்தீங்கன்னா பட்டு நிற பட்டு, சந்தன நிற பட்டு, பட்டு சந்தன நிற பட்டு. இதுல முடிக்கப்பட்ட தானியம் பாத்தீங்கன்னா நெல்மணி. வாம் வணக்கமே பிங்களங்கிழவனே பகலவன் பதிலியே மகாதேவ திருமுடி பீடமே திரிபுரமுரைத்தோய் பாசச்சேயே பச்சரிசி தவறை தேங்காய் எண்ணெய் ஊதா புனையப்போயே இணக்கமாக அனைத்தும் ஏந்து ஏற் பவளா சேவிக்கின்றோம். தாய் நலமை ஓகம் ஞானம் சத்குரு தருவாயே வானவனே தலை தெழுவே. அடுத்தது செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிறப்பட்டு. அதுல முடிக்கப்பட்ட தானியம் பார்த்தீங்கன்னா துவரை. பூமிக்கு நம்ம மனித உடலுடைய ரத்தத்துக்கு காரகனாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான். வாமங்காரகனே அடக்க ஒடுக்க தேக்க வைக்க ஆட்சியானே செவ்வியர் வருகின்றோம். செவ்வாயே பவள வீரத்தானே பாதுகாப்பாயாக. கருகு நிலை சரைகளை கவலைகள் அனைத்து மகிழ்ச்சி காத்திடுக. செவ்வாயே நீயே தாயுமாய் தந்தையுமாய் சேய்களை பேரிடுக வளர்த்திடுக. வா வசி வசி வா வசி வசி ஓம் வசி வசி ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ. அடுத்தபடியாக பச்சை நிறப்பட்டு முடிக்கப்பட்ட தானியம் வந்து பார்த்தீங்கன்னா இது புதனுக்குரிய வஸ்திரம். அதுல முடிக்கப்பட்ட தானியம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. வான் புதனே வித்தைக்கு அதிபதியே நமக. கல்வி ஞானம் தொழில் சிறக்க அன்பவனே தலை தெளிக. பச்சை நிறையாடை அணிந்து வழிபடுகின்றான் செல்வங்கள் சிறக்க அருளுக. அடுத்தபடியாக மஞ்சள் நிறப்பட்டு இது வந்து குரு பகவானுக்கு. அதுல முடிக்கப்பட்ட தானியம் வந்து பாத்தீங்கன்னா கொண்டக்கடலை. வாம் குருவே வியாழனே பகவானே தேவாசிரியனே மஞ்சள் வண்ணத்தானே திறனையுணர்ந்து நாட்டத்தானே உடல் நலம் கல்வி செல்வம் புகழ் வாரிசு அன்பவனே நெஞ்சம் சிந்தை கலந்து மஞ்சள் பூவால் வழிபடுகின்றான். தஞ்ச பூதித்தோம் எங்களை ஏற்று போற்றி பேரிடுவாயாக. அவர்களை ஏற்று புவின்பமெல்லாம் எங்களுக்கு தந்தருள்வாயாக. நீயே அரணாக அரியாக பிரம்மனாக தாயனையா செயலை காத்த அருள் புரிவாயாக. ஆழ்வினை ஊழ்வினை சூழ்வினை விதி கடந்து கல்வி தந்தருள்வாயாக. அடுத்தபடியாக சுக்கிரனுக்கு புதனுக்கு போட்டீங்களா?
வியாழனுக்கு போட்டாச்சு. அடுத்து சுக்கிரனுக்கு வெள்ளிக்கு. வா வெண்மை நிறத்தானே நாமாக நமக. பட்டாட வீர வைர விரும்பி அணிவோனே தீமைகள் அகற்றிடுக, நன்மைகள் அளித்திடுக. வா மசர குருவே நாமாக நமக. வாம் சுக்கராச்சாரியாரே நாமாக நமக. ஓம் வெள்ளியே நாமாக நமக. அடுத்தது சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம், அதுல முடுக்கப்பட்ட பாத்தீங்கன்னா எள்ளு. வாம் ஒன்பது கோணாயகனே சனீஸ்வர பகவானே, அறையா வித்தைகளின் மகவே, பங்கு வழங்கு ஆதாயம் தீயில் மகிழவே, உன்னோடு மந்த நிலை அந்த நிலை பிரச்சனை அகற்றிடட்டும், காக்க ஏறுகிறனாக ஈசுவரனே, கவலை அனைத்து அகற்றி காத்திடுக. அடுத்தபடியாக ராகு பகவானுக்கு நீல நிறப்பட்டு அதுல முடிக்கப்பட்ட தானியம் கருப்பு உளுந்து. வாம் மகர மகர மகரமே ராகுவே ராகுதேவனே எழுந்தருளுக எழுந்தருக, அனைத்தும் கொடுக்க வல்லவனே ராகுதேவனே எழுந்தருளுக. அடுத்தபடியாக கேதுவுக்கு பல நிற பட்டு, எந்த பட்டு வேணாலும் போடலாம். அதுல முடிக்கப்பட்ட தானியம் பார்த்தீங்கன்னா கொள்ளு தானியம். வாம் கேதுவே ஞானாதிபதியே ஞான வழங்கு பீடமே, ஓம் கேதுவே ஞானாதிபதியே எழுந்தருளுக எழுந்தருளுக. இப்ப உங்க கையில கூடிய இந்த நவதானியத்தை வலம் 3 முறை இடம் 3 முறை சுத்தி ஒவ்வொருத்தரும் அக்னியில அவிர்பலியா கொடுத்துருங்க. கீழே செதறக்கூடாது, அதே கையில தொடச்சிருங்க. ஒவ்வொருத்தரும் போடுங்க. அதாவது உங்களுக்கு ஏற்பட்டுள்ள நவ கோள்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் அகன்று நவ கோள்களால் ஏற்படக்கூடிய நன்மை மட்டுமே வந்தடைன்னு சொல்லி வேண்டிக்கங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.